நம்மக்கிட்ட என்ன இருக்குது பிரச்சனைன்றது யாருமே சிந்திக்கிறது இல்லை. உண்மையிலே அது பெரிய கஷ்டம். இந்த ஒரு சர்ச்சு உள்ள நம்ம டேவிட் உள்ளே போனோம். ஃபாதர் பார்த்தார், டேவிட் எஸ் ஃபாதர், அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் நான் தானே கல்யாணம் பண்ணி வச்சேன். ஆமாம் ஃபாதர். ஏன் சன் முகம் சோர்வாக இருக்கு? டேவிட் சொன்னான், உண்மையில் ஃபாதர் கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆச்சு, எனக்கு குழந்தை இல்லை ஃபாதர். ஓ, கவலைப்படாத சன், நான் வேளாங்கண்ணிக்கு போய் மாதாக்கு மெழுகுவர்த்தி ஏற்றி வேண்டிக்கிறேன், நீ போ சன். போயிட்டான். அஞ்சு வருஷமாக சர்ச்சு பக்கம் வரவே இல்லை. அஞ்சு வருஷம் கழித்து வரான் திருப்பியும். அதே ஃபாதர் டேவிட்டை பார்க்குறாரு. சன் கிட்ட வந்தான். டேவிட் எஸ், அஞ்சு வருஷம் முன்னால் வந்த சோகமாக இருந்த, சரி இப்பவும் சோகமாக இருக்க, குழந்தை பிறக்கலையான்னு. அதையும் கேட்குறீங்க ஃபாதர், நீங்கள் மாதா கிட்ட விளக்கேற்றுனீங்களா அந்த வருஷம், அந்த வருஷத்தில் எனக்கு ரெட்டை குழந்தை பிறந்தது, சரி அதுக்கு அடுத்த வருஷமும் ரெட்டை குழந்தை பிறந்தது, சரி அதுக்கு அடுத்த வருஷமும் ரெட்டை குழந்தை பிறந்தது, சரி போன வருஷம் ஒரு குழந்தை பிறந்தது, இந்த இப்போ எட்டு மாதம். என்ன சொன்ன டக்குன்னு என்ன பண்ணா, இந்தாங்க ஃபாதர் வேளாங்கண்ணிக்கு டிக்கெட்டு அப்படின்னா. ஏன்னா நீங்கள் ஏற்றி வச்ச மெழுகுவர்த்தி இன்னும் ஜோராக எரிஞ்சு நிற்குது, போய் அவிச்சிட்டு வந்துருக்காங்க. ஏங்க இப்போ பிரச்சனை எங்கே சார் இருக்கு? ஃபாதர்கிட்டயா மாதா கிட்டயா? எதுக்கு வச்ச மெழுகு இவங்ககிட்டலாம் இருக்கு. நம்ம நிறைய பேர் அப்படிதான் பிரச்சனை வெளியில் இருக்குதா நினச்சிக்கினே சுற்றின்னு இருக்கும். நம்மக்கிட்டே இருக்குது சார். சில பேருக்கு அதுவே தெரியாது. விதி பேரில் பழி போடுவான், நான் பிறந்தது அப்படிதான், விதி பேரில். நிறைய பேர் பேரை மாற்றிக்கிறான் சார், சிரிப்பாக இருக்குது. என்னடானா பேர் மாற்றினா நான் ஒசந்துருவேன், அவ்வளோ ஒன்றும் ஒசர மாட்டேன். நிறைய பேர் நம்பிக்கை, சில பேருக்கு நம்பிக்கை இருக்குது. ஆனால் அது எப்படிங்க, என் ஃப்ரெண்டு பேருங்க ராம்னு பேர், அவன் போய் மாற்றிட்டு வந்துட்டான். இப்போ என்னடா உன் பேருண்ணா ராம் தான், ஆனால் கையெழுத்து வேறு மாதிரி போடுவேன்னு. என்னன்னா அவர் சொன்னான், ராம் நல்ல பேர் தான், ஆனால் இனிஷியல் எப்படி ஸ்பெல்லிங் எழுதுவேன்னு. உலகம் ஃபுல்லாக ராமுக்கு ஸ்பெல்லிங் ஆர்ஏஎம் தான். உன் ஜாதகப்படி அப்படி இல்லை, ரெண்டு ஆறு மூணு ஏ ரெண்டு எம் கூட்டி கழிச்சு பாரு, கணக்கு சரியாக வரும்னாராம். இந்த கிறுக்கு அதே பண்ணுங்கிறான் சார் பேங்க்லேருந்து எல்லாத்தையும். எனக்கு ரொம்ப கோவம், இந்த மாதிரி படித்த பசங்களையும் எவன்டா அவன் முட்டாளாக்குறது. நான் போய் பார்த்தேன் அவனை, எனக்கு தெரிஞ்சிரும்னு நினச்சேன், தெரிஞ்சுதா தெரியலையேன்னு தெரியல. சார் என் பேர் மோகன சுந்தரம்னு, பேர் கரெக்டாக தானே இருக்குது அப்படின்னா. நான் நினச்சேன் எனக்கு தெரிஞ்சுது, அதனால் என்னை ஏமாற்ற ட்ரை பண்ணலன்னு. ஆனால் அவனாவன் டக்குன்னு சொன்னான், உங்கள் இனிஷியலு அப்படின்னா எஸ்ன்னு மாற்றிருங்க.
அதுதான் பிரச்சனை உங்களுக்கு. நான் எங்கள் அப்பா எனக்குன்னு வச்சுட்டு போனது ரெண்டு லட்ச ரூபாய் கடன் இன்ஷியலு. எல்லாம் பிரச்சனை தான் சார், எல்லாமே பிரச்சனை தான். ஆனால் பிரச்சனையை பிரச்சனையாக பார்க்கக்கூடாது. நீங்கள் வாழ்க்கையில் வந்து மகிழ்ச்சியாக இருக்கணும்னு வச்சுங்களேன், நம்ம வந்து பாசிட்டிவ் வேவாக எடுத்துக்கணும். உங்களை எத்தனை பேர் வாடகை வீட்டில் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. நான் வாடகை வீட்டிலேருந்து கஷ்டப்பட்டவன். அதுவும் சென்னை மாதிரி க்ரௌடட் ஏரியாவில் வாடகை வீடு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. அந்த வீட்டுக்காரன்லாம் தேடி பார்த்துருக்கீங்களா? வீட்டு ஓனர்லாம் நெஞ்சம் மறப்பதில்லை எம்என் நம்பியார் மாதிரி இருப்பானுங்க. அந்த வீடு கேட்க போகும்போது இல்லை பிச்சைக்காரன் மாதிரி நிற்கணுங்க. நானும் என் ஒய்ஃபு. அவன் பெருசாக மாடி படிக்கிட்டு இப்படி கை கட்டின்னு சவுக்கு தான் இல்லை. அப்புறம் இவ்வளோ நாள் எங்கே இருந்தீங்க? தெருவிலையா இருப்போம், ஏதோ ஒரு வீட்டில் இருந்தோம். சொன்னேன், ம் என்ன படிச்சுக்கிற அப்படின்னா, ஏண்டா வாடகை வீடு வரத்துக்கு என்னடா அப்படி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைப்பான் போல இருக்குது. சொன்னேன், எங்கே வேலை செய்கிற? சொன்னேன். சம்பளம் எவ்வளோ அண்ணா? இப்போ என்ன பிரச்சனைனா, நம்ம வீட்டில் ஒரு சம்பளம் சொல்லிக்கிறோம், அது அவங்களும் வந்திருக்காங்க. அதை அவங்ககிட்ட சொன்னால் அவன் வீடு கொடுக்க மாட்டான். உண்மையான சம்பளத்தை அவங்ககிட்ட சொன்னால் இங்கே பிடிங்கிடுவாங்க. சார் இல்லை சார் எப்படி இருந்தாலும் ஆ ஆ அப்புறம் நைட்டு எத்தனை மணிக்கு ஆஃபீஸ் முடிச்சுட்டு வருவீங்க அப்படின்னா, நான் சொன்னேன், இல்லை சார் pattimandramலாம் போவேன், பதினொன்று பன்னெண்டு கூட ஆகும் சில வாட்டி. நான் பத்துக்குள்ளே வீட்டுக்கு வரணும், இல்லைன்னா பூட்டிடுவேன் மெயின் கேட்டை. நான் என் ஒய்ஃப் சொல்லுது, நான் எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், என் பேச்சு கேட்டிங்களா பாருங்கள், ஊரான் சொன்னால் கம்முனுங்கிறீங்க அப்படின்னு. அப்புறம் கேட்டான், சார் சார் நாய் வளர்ப்பீங்களான்னா. வளர்க்கல நான், எனக்கு நாய் பிடிக்காதுன்னா. நான் சொன்னேன், ஒரு நாய்க்கு இன்னொரு நாய் பிடிக்காது, உன் வீடே வேணாம் போடா அப்படின்னு சொன்னேன்.